எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய ஆனி உத்திரம், அதாவது ஆனி திருமஞ்சனம் திருநாளின் பொழுது நம்ம வீடுகளில் எந்த மாதிரியான வழிபாட்டு முறைகள் அனைத்தையுமே கடைபிடிக்கணும், குறிப்பிட்டு வறுமை ஒழியணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக இந்த நாளன்னைக்கு மேற்கொள்ளக்கூடிய வழிபாடானது எப்பேற்பட்ட பலன்கள் அனைத்தையுமே பெற்றுத்தரும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
புதன் பகவானுக்குரிய மிதுன ராசியில சூரிய பகவான் பிரவேசிக்கக்கூடிய மாதம் தான் இந்த ஆனி மாதம். தமிழ் மாதங்களில் மூன்றாவது வரக்கூடிய மாதமானது இந்த ஆனி மாதம். ஆனி மாதம் அப்படின்னு சொல்லும் பொழுதே எல்லாருடைய மனசுலையும் ஞாபகத்தில் வரக்கூடிய முக்கியமான விஷயம் இது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சிதம்பரத்தில் நடராஜ பெருமானா குடிகொண்டிருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு செய்யப்படக்கூடிய ஆனி திருமஞ்சனம். இப்படி இந்த ஆனி திருமஞ்சனமானது ரொம்பவுமே ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு விழாவாக கருதப்படுது. இப்படி இந்த ஆனி திருமஞ்சனமானது எப்போ நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆனி மாதத்தில் வரக்கூடிய உத்தர நட்சத்திர நாள் அன்னைக்கு இந்த விழாவானது ரொம்பவுமே சிறப்பான முறையில் நடைபெறும். சிவபெருமானுடைய பஞ்ச சபைகளில் பொற்சபையாகவும் பஞ்சபூத தலங்களில் ஆகாயத்தலமாகவும் கருதப்படக்கூடியது தான் இந்த சிதம்பரம் நடராஜர் கோவில். இந்த சிதம்பரம் நடராஜர் கோவிலில் பார்த்தீங்கன்னா 5 சுற்று பிரகாரங்களானது இருக்கும். அதே மாதிரி இந்த கோவில்களுக்கு போனவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், இந்த கோவிலில் இருக்கக்கூடிய மூலவரானது கருவறைக்கு நேரெதிர அமையப்பெறாமல் கொஞ்சம் தள்ளி இடதுபுறமாக அமைத்திருப்பாங்க. இது எதை சுட்டி காட்டுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மனித உடலில் இருக்கக்கூடிய இதயமானது இடதுபுறத்தில் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லி தல புராணங்களில் இந்த குறிப்புகளானது சொல்லப்பட்டிருக்கு. மேலும் இந்த கோவிலினுடைய அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிறைய விஷயங்களை மனித உடலோடு ஒத்து போகக்கூடிய அமைப்பாக அமைந்திருக்கும். மனிதன் ஒரு நாள் ஒன்றுக்கு மூச்சு விடக்கூடிய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 21,000 முறையை கணக்கில் கொண்டு அதே அளவில் ஓடுகளால் வேயப்பட்டிருக்கும் இந்த கோவிலினுடைய கூரையானது. அதே மாதிரி மனித உடலில் ஓடும் நாடிகள் 72,000. இந்த எண்ணிக்கையை மனதில் வைத்து ஓடுகளை பதிய செய்ய ஆணிகள் அடிக்கப்பட்டிருக்கக்கூடிய எண்ணிக்கையும் பார்த்தா 72,000. இப்படி இத்தனை அதிசயங்களை கொண்டிருக்கக்கூடிய இந்த திருத்தலத்தில் நடக்கக்கூடிய ஆணி உத்திர நாளன்னைக்கு வரக்கூடிய ஆணி திருமஞ்சனமானது மகா அபிஷேகம் அப்படின்னு கூட சொல்லி அழைக்கப்படுது. ஆண்டுக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா 6 முறை இந்த மகா அபிஷேகமானது நடைபெறும். அப்படி அந்த விதத்தில் இந்த ஆணி மாதத்தில் வரக்கூடிய உத்திர நட்சத்திர நாளன்னைக்கு நடக்கக்கூடிய ஒரு திருமஞ்சனம், அதே மாதிரி மார்கழி மாதத்தில் வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திர நாளன்னைக்கு ஒரு திருமஞ்சனமானது நடைபெறும். இப்படி இந்த 2 நாட்களுமே நடக்கக்கூடிய திருமஞ்சனமானது அதிகாலை நேரத்தில் நடக்கும். அதே மாதிரி மீதி இருக்கக்கூடிய 4 நாட்கள் எப்போ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சித்திரை மாதத்தில் வரக்கூடிய திருவோண நட்சத்திரம், அதே மாதிரி ஆவணி, புரட்டாசி, மாசி இந்த மாதங்களில் வரக்கூடிய சதுர்தசி திதி. இப்படி இந்த 4 தினங்கள்லையுமே நடைபெறக்கூடிய இந்த திருமஞ்சனமானது சாயந்தர நேரங்களில் நடைபெறும்.
இப்படி இந்த வருடம் வரக்கூடிய ஆனி திருமஞ்சனம் திருநாளானது நமக்கு வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வருது ஜூலை 12ஆம் தேதி.
அதிகாலை நேரத்தில் இந்த திருமஞ்சனம் நடைபெற தொடங்கி நாள் முழுவதுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சிவபெருமானுக்குரிய அனைத்து விதமான அபிஷேகங்கள் எல்லாமே செய்வாங்க. பொதுவாகவே சிவபெருமான அபிஷேக பிரியர் அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. இப்படி இந்த ஆனி திருமஞ்சன நாளன்னைக்கு நடக்கக்கூடிய மகா அபிஷேகமானது இதை உறுதிப்படுத்தக்கூடிய விதத்தில் இருக்கு.
இப்படி இந்த மகா அபிஷேகமானது சிதம்பரத்தில் நடைபெறுவதோடு மட்டும் இல்லாமல் நிறைய புகழ்பெற்ற சிவாலயங்களில் இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய உத்திர நட்சத்திர நாளன்னைக்கு ரொம்பவுமே சிறப்பான முறையில் அபிஷேகங்கள், ஆராதனைகள் எல்லாமே நடைபெறும். இப்போ நம்ம இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்மளால் கோவில்களுக்கு செல்ல முடியல அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த குறிப்பிட்ட ஆனி திருமஞ்சன நாளன்னைக்கு வீடுகளில் எந்த விஷயங்களை செய்யணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுப்போம். அதிகாலை நேரத்தில் சீக்கிரமாக எழுந்து குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம வீடுகளில் சிவலிங்கம் வைத்திருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் அந்த சிவலிங்கத்திற்கு முறையாக அபிஷேகங்கள் எல்லாமே செய்யணும். சிவலிங்கம் இல்லாதவர்கள் வீடுகளில் சிவபெருமான், பார்வதி தேவி தாயார் இப்படி குடும்பமாக இருக்கக்கூடிய திருவுருவ படத்திற்கு நம்ம முழுவதுமே துடைத்து மஞ்சள் குங்குமத்தால் பொட்டு வைத்து பூக்கள் எல்லாமே சூடி நம்மளுடைய பூஜைகள் எல்லாமே செய்ய ஆரம்பிக்கணும். இப்படி நம்ம பூஜைகள் எல்லாமே செய்யும் பொழுது சிவபெருமானுக்குரிய ஸ்லோகங்கள், சிவபெருமானுக்குரிய பாடல்கள் இது எல்லாத்தையுமே பாடி நம்ம பூஜைகள் செய்வது அப்படிங்கிறது நமக்கு அற்புதமான பலன்களை பெற்றுத்தரும். ஒருவேளை உங்களுக்கு இந்த ஸ்லோகங்கள், மந்திரங்கள் எல்லாமே சொல்வதற்கு கடினமாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் சிவபெருமானுக்குரிய காயத்ரி மந்திரத்தை 108 முறை மனதார சொல்லி வழிபாடு செய்யணும். அதே மாதிரி உங்கள் வீடுகளுக்கு பக்கத்தில் ஏதாவது சிவாலயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த சிவாலயங்களுக்கு நீங்கள் போக முடியல அப்படின்னு சொன்னால் கூட அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை நம்ம முன்கூட்டியே வாங்கி தருவது அப்படிங்கிறது கூட ரொம்பவுமே நல்லது. இப்படி இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு நம்ம சிவபெருமானுக்கு அபிஷேகங்கள் எல்லாமே செய்யக்கூடிய காரணத்தால் சிவபெருமானுடைய மனம் குளிரும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இப்படி இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு நம்ம வீடுகளில் வழிபாடுகள் எல்லாமே செய்யும் பொழுது நம்ம வீட்டு உறுப்பினர்கள் யாருக்காவது ஏதாவது ஒரு விதத்தில் உடற்பிணிகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த உடற்பிணிகள் முழுவதுமே நீங்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த குறிப்பிட்ட வழிபாடுகளில் கலந்துக்க சொல்லலாம். அப்படி செய்யும் பொழுது கட்டாயமாக இந்த உடற்பிணிகள் முழுவதுமே நீங்கும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. மேலும் இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு நம்ம சிவபெருமானை வழிபாடு செய்யக்கூடிய காரணத்தால் வீடுகளில் இருக்கக்கூடிய வறுமை நிலையானது நீங்கி நல்ல ஒரு செல்வ வளமானது பெருகும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. பொதுவாக இந்த உத்திர நட்சத்திரம் அப்படின்னு சொல்லும் பொழுதே அது சூரிய பகவானுக்குரிய நட்சத்திரம். இப்போ நம்மளுடைய ஜாதகங்களில் ஏதாவது சூரிய பகவானால் பாதகங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த குறிப்பிட்ட ஆனி உத்திர நட்சத்திர நாளன்னைக்கு நம்ம சிவபெருமானை வழிபாடு செய்யும் பொழுது சூரிய பகவானால் ஏற்படக்கூடிய பாதகங்கள் முழுவதுமே குறைந்து அதிகப்படியான நன்மைகள் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது.
சாதாரணமாகவே ஒவ்வொரு மாதத்திலையும் வரக்கூடிய நட்சத்திரமும் ஒவ்வொரு திதியும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. ஒரு சில குறிப்பிட்ட மாதங்களில் வரக்கூடிய நட்சத்திரங்களானது ரொம்பவுமே ஒரு விசேஷமான நாளாக பார்க்கப்படுது. இப்போ எடுத்துக்காட்டுக்கு வைகாசி விசாகம், தை கிருத்திகை, ஆடிப்பூரம் இப்படி ஆனி மாதத்தில் வரக்கூடிய உத்திர நட்சத்திரம் இது அனைத்துமே சிவபெருமானுக்கு உகந்ததாக பார்க்கப்படுது. எல்லா நாட்களையுமே சிவாலயங்களுக்கு சென்று வழிபடுவது சிறப்பாக கருதப்பட்டாலுமே இந்த ஆனி உத்திரம், அதாவது ஆனி திருமஞ்சனம் நடைபெறக்கூடிய நாளின் பொழுது சிவாலயங்களுக்கு சென்று வழிபட்டாலே போதும், கண்டிப்பாக நம்மளுடைய வறுமை முற்றிலுமே ஒழியும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. ஏன்னா இந்த குறிப்பிட்ட நாள் இன்னைக்கு சைவ கோவில் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய தில்லை சிதம்பரத்தில் அமைந்திருக்கக்கூடிய நடராஜன் கோவிலில் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஆனி திருமஞ்சன நாளின் பொழுது நடக்கக்கூடிய அபிஷேகங்கள், அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆனி திருமஞ்சன நாள்லேயே நடராஜ பெருமான் சிவகாம சுந்தரி அம்மையாரோடு ஆனந்த திருநடனம் ஆடி தேவர்களும் பதஞ்சலி முனிவர்களுக்கும் திருக்காட்சி அளித்ததா புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு.
அதனால இந்த குறித்த நாளன்னைக்கு தேவர்களும் சரி அனைத்து மகாமுனிகளும் சரி சிதம்பரம் நடராஜருக்காக பூஜைகள் செய்து வழிபடுவதா ஒரு ஐதீகம் இருக்கு. பக்கத்துல உங்களுக்கு சிதம்பரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பா இந்த நாளை தவற விடாம நடராஜரை தரிசிப்பது அப்படிங்கறத செய்துக்கோங்க. ஏன்னா நடராஜருக்காக நடக்கக்கூடிய சிறப்பான அபிஷேகத்தின் பொழுது சிவபெருமானுடைய மனமகிழ்ந்து உலகம் செழிப்பதற்குண்டான அருளை வழங்குவார் அப்படின்னு சொல்லி ஒரு ஐதீகமானது இருக்கு. அதனால இந்த அபிஷேகத்தை காண்பவருடைய வாழ்க்கையும் செழிக்கும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. நமக்கு இந்த வருடம் வரக்கூடிய ஆனி திருமஞ்சனம் திருநாளானது சுக்கிரவார நாள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வருது அப்படிங்கிறதே இன்னுமே தனித்துவமான சிறப்பு. இப்படி இந்த அற்புத திருநாளின் பொழுது காலை நேரத்தில் நம்ம சிவாலயங்களுக்கு சென்று வழிபட்டாலும் சரி, இல்லை வீடுகளில் சிவபெருமான வணங்கி வழிபட்டாலும் சரி, எப்படி செய்திருந்தாலுமே மாலை நேரத்தில் வீடுகளில் மகாலட்சுமி தாயாருக்குண்டான வழிபாடுகள் அனைத்துமே மேற்கொள்ளும் பொழுது கண்டிப்பாக அளவில்லா இன்பங்கள் அனைத்துமே பெருகுவதற்குண்டான அருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அதனால் மாலை நேர வழிபாட்டின் பொழுது கட்டாயமாக நான் சொல்லக்கூடிய விசேஷ தீபத்தை ஏற்றுவீங்க. இதனால் நல்ல ஒரு செல்வ செழிப்பானது ஏற்படும். பொதுவாகவே வெள்ளிக்கிழமை நாட்களில் உப்பு தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்வோம் இல்லைங்களா? அப்படி ஏற்றக்கூடிய உப்பு தீபத்தில் கட்டாயமாக அந்த கல்லுப்போடு இப்போ நான் சொல்லக்கூடிய பொருளை சேர்த்து வைத்து ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கணும். கல்லுப்பு தீபத்தை ஏற்றுவதற்காக பயன்படுத்தக்கூடிய அகல் தீபம் இருக்கு இல்லைங்களா? அந்த அகல் தீபத்துக்கு அடியில் 1 ரூபாய் நாணயத்தையும் ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தையும் வைத்து ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. உப்பின் மேலே படக்கூடிய விதத்தில் வைத்து அதுக்கு மேலே அகல் தீபத்தை வைத்து ஏற்றுவதன் பலனாக கட்டாயமாக நமக்கு இது நாள் வரைக்குமே இருந்த எல்லா விதமான பண சிக்கல்களும் தீர்ந்து பணமழை பொழிவதற்குண்டான அருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அதனால இந்த ஒரு வாய்ப்பை தவற விடாம முழுமையாக பயன்படுத்தி இறைவனுடைய அருளை பரிபூரணமாய் பெறணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா அதிர்ஷ்டமான இந்த வெள்ளிக்கிழமை நாளோடு சேர்ந்து வரக்கூடிய ஆனி உத்திரம் ஆனி திருமஞ்சன திருநாளின் பொழுது எந்த மாதிரியான வழிபாட்டு முறையை கடைபிடிக்கணும், அதை தொடர்ந்து மாலை நேரத்தில் செய்யக்கூடிய வழிபாடு எப்படி நம்மளுடைய வாழ்க்கையில செல்வ செழிப்பை ஏற்படுத்துங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். கட்டாயம் இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படின்னு சொன்னால் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இந்த தகவல்களை பார்த்து பயன்பெறட்டும். நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.